மனிதர்கள் தங்களோட தவறுகளை அதிகரிச்சுக்கிட்டே போனால் ஒரு எல்லையில் ஆண்டவரால் கூட அவங்கள காப்பாற்றி உதவ முடியாமல் போயிடும். தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் தன்னை போல தான் வாழ விருப்பப்படுவாங்க, அவங்களுக்கும் தன்னை போல தான் ஆசை இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சு அவங்களுக்கும் வழியை விட்டு வாழ்க்கை காரியங்களை, வாழ்க்கையோட காரியங்களை இந்த பூமியில் நாம் நடத்தும் போதே ஆண்டவர் நம்மோடு இருந்துக்கிட்டு இருக்கிறார், உதவி செய்கிறார், அமைதியை கொடுக்கிறார், எந்த குழப்பத்திலிருந்தும் நம்மை விடுவிக்கிறார். Praise the Lord.